என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உமது வார்த்தையின் ஒளியை உம்மை அறியாத மாந்தருக்கு நீர் வெளிப்படுத்துகிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. நீர் அளித்த விசுவாசத்தை எம்முள் உறுதிப்படுத்தியருளும். உமது தூய ஆவி எம்முள் தூண்டிய அவ்விசுவாசத்தை இவ்வுலக கவலைகள், சவால்கள் அணையாமல் காப்பதாக. ஆமென்.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, you hold out the light of your word to those who do not know you. Strengthen in our hearts the faith you have given us, O Lord, so that no trials may quench the fire your Spirit has kindled within us. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உமது வார்த்தையின் ஒளியை உம்மை அறியாத மாந்தருக்கு நீர் வெளிப்படுத்துகிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. நீர் அளித்த விசுவாசத்தை எம்முள் உறுதிப்படுத்தியருளும். உமது தூய ஆவி எம்முள் தூண்டிய அவ்விசுவாசத்தை இவ்வுலக கவலைகள், சவால்கள் அணையாமல் காப்பதாக. ஆமென்.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, you hold out the light of your word to those who do not know you. Strengthen in our hearts the faith you have given us, O Lord, so that no trials may quench the fire your Spirit has kindled within us. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.